அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு நதிகள் இணைப்பு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் சில பகுதிகளை பார்ப்போம். நரையால் திரையால் நலிந்த பெரியவர் இரு நிதி இணைய சாரி இரு நதி இணைய இயைந்த திட்டம் இயல்பாய் நீயும் செய்திடின் சட்டம் உன்னை நாளும் உலகம் மறக்கா வறுமை என்னும் வாழ்வில் நெருங்கா வளமார் பணியை விரைந்து செய்ய வல்ல திட்டம் வணங்கி சொல்வேன். அதாவது நதிகளை இணைத்தால் இரு நதிகளுடைய நீர் மக்களுக்கு பயன்படும் என்ற நல்ல எண்ணத்தோடு சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி. சிப்பாய் கூட்டம் சிந்தையில் நிறுத்தி துப்பாய் செய்வீர் என்றே ஆணை தப்பாமலே போட்டால் இன்று தப்பிதமின்றி நடக்கும் உண்மை. இரண்டு ஆண்டில் இலவச நீரே இங்குள்ள உழவு நிலத்தினுக்கே. ஏக்கர் நிலமுள்ளோர் ஆயிரம் வீதம் இன்றே அரசிடம் இடுவீர் என்றே இரு நதி இணைப்பு திட்டம் பற்றி ஆணையிட்டால் தலைமேல் ஏற்று அவசியம் செய்வார் அழகாய்த்தானே. கடின செயலே கடிதே நடக்கும், கடிதேன விரைவாக நடக்கும். காடுகள் யாவும் கழனியாய் மாறும், கழனி என்றது வயல் என்றே சொன்னார் எளியவர் தானும் பொறுமை கொண்டே பொந்தில் வைத்தே அருமை என்றே அவரை பாராட்டி அழகு திட்டம் தன்னை அறிவிப்பு ஒன்றை அழகாய் தந்தே அழைக்க பெரிய பணியை பெருமையாய் தொடங்க கூட்டு முயற்சி கொள்கை கண்டார். வீட்டுக்கோ வீட்டுக்கு ஓராள் விரைந்து வருக என்றே எளிய அழைப்பு விடுக்க எவரோ இதையும் இனியும் தடுக்க இனிய நாளில் இப்பெரும் திட்டம் இனிதாய் தொடங்கியது இறைவன் அருளால், இறையின் அருளால். இன்ப மயக்கத்தில் இயங்கினர் மக்கள். மக்கள் மகிழ்ச்சி, இந்த திட்டம் நிறைவேறியது, அதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்ற செய்தியை பற்றி சில வரிகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.